ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோரியை நம்ம கேட்டதே இல்லை. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறங்கி ஸ்டோரி சொல்கிறாப்புல, அந்த மாதிரி ஸ்டோரி எந்த மாதிரி சொன்னாலும் சரி பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு படம் எவ்வளோ நேரம் இருக்கும், ரெண்டரை மணி நேரம் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம் ஸ்டோரி வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வேற லெவல். அதாவது என்னை வந்து அமெரிக்காவில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்கோ, ஜப்பானில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி மாற்றி சொல்கிறேன், எனக்கே தெரியும். அந்த மாதிரி வந்து புருடா விட்டு தலையிறான். எனக்கு இந்த டேரக்டர் கூப்பிட்டாங்க, அந்த டேரக்டர் கூப்பிட்டாங்க, எல்லாரும் ஆடிஷன் வந்தாங்க, நான் தான் பெரிய புடுங்கி, அதில் நான் தான் பெரிய பருப்பு, அதில் நான் தான் பெரிய மயிறு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா தற்பெருமை தராளடி. என்னமோ இவர் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசு இருபத்தி நாலு லட்சம் கையில் வச்சிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுறான் உருட்டுறான் உருட்டி கொண்டே இருக்கிறான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து சங்கீத ஸ்வரங்கள் இது வரைக்கும் நடந்த ஒம்பது சீசன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தற்குறியோட ஸ்டோரி தான் இருக்கிறதுலையே பேடாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. கமருதீன் ஒரு பக்கம் போறாரு, ஒரு பக்கம் கலை போயிட்டான், ஒரு பக்கம் திவாகர் தண்ணி குடிக்க போறாரு, ஒரு பக்கம் பாரதி பாத்ரூமே போயிட்டு வந்துட்டு என்னப்பா இவன் மட்டும்தான் சட்டையெல்லாம் வாங்கி அவனே சம்பாதிச்சானா, நாங்களாம் என்ன வாங்கிட்டு வந்தா போடுறோம் இல்லை பிச்சை எடுத்து போடுறோமா அப்படின்ற மாதிரி ஒரே போட வந்து பார்வதி வந்து நம்மளுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து தாக்கி போட்டா. ஸோ ஏற்கனவே எல்லாரும் காண்டில் இருக்காங்க, இதில் இவன் வேற ஈ ஈன்னு இழுத்துக்கினே இருக்காயா, எல்லாத்தையும் விட்டு வைக்கல. இப்பா பாதியிலேருந்து ஏடிகேலேருந்து எல்லா ரேப்பர்ஸையும் வந்து இழுத்து வச்சுட்டு எல்லா டேரக்டர் சுந்தர்சிலேருந்து பிரேம்குமார்லேருந்து புஷ்கர் காயத்திலிருந்து எல்லாமே அவரை பார்த்தாங்க. K S Ravikumar, Shankar sir, Mani Ratnam, Kamal Haasan, Rajinikanth, Vijay Sethupathi எல்லாருமே இவனை வந்து பார்ப்பாங்க. ஆனால் இவன் யாருன்னே யாருக்குமே தெரியாது. அதுதான் இங்கே வந்து காமெடியே, யாருன்னே யாருக்குமே தெரியாது. இந்த மூதையை பிக் பாஸ் வந்தது தான் ஒரு பீட் பாக்ஸின்னு சொல்லி எச்ச துப்புறது ஒன்று பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத இப்போதான் தெரியும் நமக்கு. அதையே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமை பீத்துற மாதிரி பீத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. நானும் எப்பயாவது ஒரு வீடியோ போடணும்டா என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த மூதேவி கிட்டத்தட்ட அரு அரு அருன்னு அறுத்து கொண்டிருக்கிறான் முருகா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன முருகா இப்படி பண்ற முருகா, முடியல முருகா, என்னால முடியல முருகா அப்படின்ற மாதிரி ஏன்டா இப்படி நம்மளை சாவடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா எல்லாரும் வெளிநாடு செஞ்சு செம்ம ஆடியன்ஸ் நிறைய பேர் யூடியூப் பா பாட்டு பார்க்க போயிட்டாங்க. என் சப்ஸ்கிரைபர் சொல்றாங்க எஃப்ஜே என்ன சொல்லிட்டு இருக்கான் ப்ரோ அப்படின்னாங்க. எப்படி பாக்குறீங்கன்னா ரெண்டு டேப்ல பார்த்துட்டு இருக்கேன், அவன் அங்கிட்டு நான் மியூட்ல போட்டேன், நான் பாட்டுக்கு வேற பார்த்துட்டு இருக்கேன், அந்த நாய் சொல்லி முடிச்சோன்னே மியூட் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. எப்படிலாம் இருக்காங்க பாருங்க, எப்படிலாம் இருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா நம்ம சொல்லணும். சரி அடுத்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு. என்ன ப்ரொமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த சைடு வந்து உட்கார வச்சுட்டாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு ப்ராமிஸ் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ற, யோ என்ன அவன் தரி தகுதி தராதரத்துக்கு ப்ராமிஸ்னு கிடக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் போனான்னா ஷாக் ஆயிருவீங்க. ஆ நம்ம இவெல்லாம் போறாங்க, கனி போறா, பார்வதி போய் உட்கார்றா, நல்லா விளையாடலன்ட்டு. யார் யார் நல்லா விளையாடுறீங்களோ, இன்னும் வீ விளையாட்ட ஆரம்பிக்கலையே அவங்களாம் இப்படி வந்துருங்க, யார் யாரெல்லாம் விளையாட்ட ஆரம்பிச்சிங்களோ அவங்களாம் இங்கே வந்துருங்கன்னோடனே பார்வதி கனி எல்லாம் இந்த சைடு போய் உட்காடுறாங்க. இந்த சைடு கலையரசன், நான்லாம் ஓ நான்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் தான் விளையாண்டுட்டு இருக்கேன்ல, இவங்க தான் விளையாடுற பைத்தியக்காரங்க, நான் விளையாண்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த பரதேசி பண்ணாட வந்து உட்காந்துட்டு அந்த சைடு உட்காந்துட்டு இருக்கு. பாருங்க நான் பண்றேன் பிரம்ம பாக்குறேன் எப்படி பண்றாங்கன்னு பாருங்களேன். ஆ
இந்த வாரத்திற்கான உங்களை
இந்த வாரத்துக்கான ரிவ்யூவா உங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கணும்.
ஜட்ஜ் பண்ண வேண்டியது உங்க மனசாட்சி மட்டுமே. இந்த ஷோல என் ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டி என் கேமை விளையாட ஆரம்பிக்கல
மனசாட்சி மனசாட்சி ஜட்ஜ் பண்ணிக்கணும். ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டி இன்னும் விளையாட ஆரம்பிக்கல அப்படிங்கிறவங்க இந்த சைடு உட்காருங்க, நல்லா ஆடிட்டு இருக்கு இந்த சைடு உட்காருங்க அப்படின்றாங்க.
நினைக்கும் நபர்கள் டாஸ்மாக் லெஃப்ட் சைடில் உட்காரு.
ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர்லாம் இந்த சைடு உட்காந்துட்டாங்க. நம்ம விக்கல் விக்ரம், நம்ம துஷாரு, பார்வதி விட்டுருங்க, கமருதீன் விட்டுருங்க, அரோரா, ரம்யா, ரம்யா கூட ஓகே, வினோத்து, கனி, கெமி, இவங்க எல்லாரும் உட்காந்துட்டாங்க. இதில் கனியெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. கனி, பார்வதி, கமருதீன்லாம் எதுக்கு உட்காந்தாங்க அப்படிங்கிறது தெரில. மிச்செல்லாம் கூட ஓரளவுக்கு மிக்சர் தான். கானா வினோத்துக்கு கூட எதுக்கு உட்காந்தாருன்னு தெரில. இவங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலையா ஃபுல் பொட்டன்சியலோட. நல்லா கவனிங்க மக்களே, ஸ்டார்ட் பண்ணலையா.
ஒரு ப்ராமிஸ் நான் இனி முழு திறமையையும் வெளிக்காட்டுவேன் என்றும்
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண வைங்க, ப்ராமிஸ் பண்ணணுமா பிக் பாஸ் கிட்ட, எனக்கு வந்து முழு திறமையும் காட்டுங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்றாரு. ஓகேவா அப்படின்றாரு.
டாஸ்க்குகளாகட்டும், கருத்துக்களை முன்வைக்கிறதாகட்டும்,
இந்த மேல் கருத்துக்களை முன்வைக்கிறது டாஸ்க் எல்லாத்துலேயும் வந்து ப்ராமிஸ் பண்ணுங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க,
எல்லாத்துலேயும் பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ண
பெஸ்ட்டாத்தையும் பெஸ்ட்டை கொடுப்பேன், ப்ராமிஸ் பண்ணுங்க, ஓகேவா அப்படின்றாங்க. உடனே இந்த சைடு யார் உட்காந்துருக்கான்னு பாருங்க. அதுதான் இங்கே ஷாக்கிங்காகவே இருக்குது நமக்கு.
வெளிக்காட்டுவேன் என்றும்
ஓகேவா, இருங்க காமிக்கிறேன்.
ஒரு ப்ராமிஸ் நான் இனி
இப்போ பாருங்களேன், நான் என்ன சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஷாக் ஆவீங்கன்னு பாருங்க.
வெளிக்கா
வியானா சரி ஓகே, அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டா கேம், ரைட் ஓகே.
டாஸ்க்குகளாகட்டும்,
பிரவீன் ராஜ் கூட இப்படி தான் உட்காந்துருக்கான், ஸ்டார்ட் பண்ணலன்னு. சரியா, இங்கே பாருங்க நான் சொல்கிறேன்.
கருத்துக்கள்.
சுபிக்ஷா சரி okay, Diwakar okay, Viana okay, Sabari கூட ஏதோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கான் ஓகே. கலையரசன் என்ன பண்ண, துண்டு பீடி என்ன பண்ணுச்சு இந்த ஏஜ்ல? ஒரு வெங்கையும் பிடுங்கலை. அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்கேன்? அங்கிட்டு எஃப்ஜே வேற என்ன பண்ண, ஒன்றும் பண்ணல, நாமினேஷன் சந்திக்கல. இவர் வந்து விளையாண்டான் உட்காந்துருக்கு. இந்த சைடு இதுலேயும் ஏமாத்திட்டாங்க. இந்த சைடு உட்காந்து பார்வதியெலாம் ஏமாத்திட்டு எதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா விளையாடுறீங்களா? இது வேற ப்ராமிஸ் கொடுங்க அப்படின்ற, ப்ராமிஸ் பண்ணுங்க எல்லாம் அப்படின்ற கண்டஸ்டன்ஸ். என்னடா இப்படி ஒரு கேப் இருக்கு, இது என்ன கேப்பு, இதான் எனக்கு வைக்க ஆப்பா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்க்கே வந்து சீக்கிரம் சீக்கிரம் உணர்வார். எதுக்காக இந்த மாதிரி முட்டா கண்டஸ்டன்ஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களும் சொல்லுங்கள். என்ன பண்ணுறது, இப்படிலாம் கேம் வச்சா என்ன பண்ணுறது?